நீங்கள் நான் ஊருக்கு போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆச்சு. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நீங்கள் லைவ் வந்து. ஆமாம், பார்த்துக்கோங்க உடம்ப. Anika miss you. அப்போ அனிகாவை மட்டும்தான் மிஸ் பண்ணுவீங்க, எங்களெல்லாம் மிஸ் பண்ணலையா? ப்ளீஸ் ஹெல்த் வெரி இம்பார்ட்டன்ட் Anna, please Anna take rest. ஆமாம், என்ன ஹார்ட்டு என்னது, என்ன மாதிரி சர்ஜரி? இது ஸ்டெம்ப்பு வச்சுருக்காங்களா இல்லை ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்களா ஹார்ட்டில்? கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். என்ன ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணதுக்கு அந்த அளவுக்கு உங்கள் உடம்பு இல்லை. என்ன மாதிரி என்ன வகையான சர்ஜரின்னு சொல்ல முடியுமா? மிஸ் you Anna. Chocolate சாக்லேட் chocolate திங்கக்கூடாது, சளி பிடிக்கும். என்ன எல்லாம் ஓடி போயிட்டாங்க. தோசையை ஊற்றட்டுமா? ஊத்தட்டுமா ஊத்தட்டுமா? நம்ம சசிமா வீட்டில் பரோட்டா. எனக்கும் பரோட்டா சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் சாப்பிட்டா வயிறு வலிக்கும். என்ன அலாட்டா நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அலாட்டா நான் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி உடம்ப பார்த்துக்குங்க, ரெஸ்ட் எடுங்க கொஞ்சம். அடை அப்புறம் ஆஞ்சியோ தான் பண்ணியிருப்பாங்க. வந்து பிளாகு ரிமூவ் பண்ணுறதுக்குன்னா ஆஞ்சியோ தான் பண்ணியிருப்பாங்க. அப்போது பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க, வெயிட்டெல்லாம் தூக்காதீங்க, வெயிலில் போகாதீங்க, மொபைல் ஃபஸ்ட்டு ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. ஆமாம், வேறு என்ன செய்கிறது? ஹார்ட் ஒர்க் பண்ணாதீங்க. டாக்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க நீங்கள். ஓகே. அனிகா கோபம் பண்ணும். ஆமாம், அனிகா கோபம் பண்ணால் என்ன ஆகும்? பிரளயமே நடக்கும். இங்கு ஒரு பெரிய மகாபாரத யுத்தமே நடக்கும் சொல்லிவிட்டேன். யாருமே இல்லை, நான் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னாச்சு, கதிர் வரவே இல்லை. கதிருக்கு லிங்க் அனுப்புனேன், ஆளே காணோம். இன்னைக்கு காலையிலேருந்து கதிர் பேசவே இல்லை. நான் போய் கதிரை கூப்பிட்டு வரேன். எஸ், ஆமாம், பயங்கரமாக கோவம் பண்ணும், அதனால் பார்த்து இருந்துக்குங்க. எல்லாரும் ஓடி போயிட்டாங்க அனிகா.
மம்மி பிரதீப் ஓவரா பண்றான். என்ன பண்ணா சொல்லு? என்ன பண்ணான்னு சொல்லு. மண்டையில ஏற்கனவே முடி வேற இல்ல. என்ன பண்ணா? ஆ சேச்சி லைவு எனக்கு சுத்துது. நான் லிங்க் அனுப்ப போனேன் சேச்சி. இந்த நம்ம கதிர் தம்பிக்கு ஆளே காணும்னு. அனிகா அனிகா தான் இருக்கியே. ஆமா ஜீரோ தான் காட்டுது எனக்கு. அனிகா இருக்கேன்னு சொல்ற, சைலண்ட் வாட்சுன்ற, ஆனால் எனக்கு ஜீரோ தான் காட்டுது. பேசலையா? அவனுக்கு வேலை அதிகமா, அதனால பேசல. எஸ் மம்மி. இப்ப சுத்துதா? இப்ப சுத்தாதே. இப்ப எப்படி சுத்தும்? ம் ஏன் அப்படி? நான் லிங்க் அனுப்புறதுக்காக போனேன், அப்ப சுத்தி இருக்கலாம். ஆனா இப்ப சுத் இப்பவுமா சுத்துது? என்னப்பா சொல்றது? இப்போ ஓகே, அதான் வந்துட்டனே. பாப்பா தோசை ஊத்தவாடா. சரி நான் தோசை ஊத்தட்டுமா? பசிக்குது. அக்கா வா, அளவு வாங்கிட்டு வந்துட்டியா? என்ன வாங்கிட்டு வந்த? லூசு எங்க போச்சு? சாப்பாடு வாங்க போச்சு.